என்னக்கா உன் பஸ் இன்னும் வரல?
தெரியல அஞ்சலி, எப்போ இந்த டயத்துல வந்துரும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் லேட் ஆகும் போல. நீ கிளம்புனா கிளம்ப.
இல்லை இருக்கட்டும், எனக்கும் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குல்ல. நான் உன் கூட வெயிட் பண்ணுறேன். பஸ் வந்ததுக்கப்புறம் நீ கிளம்புனதுக்கப்புறம் வேணா நான் கிளம்பிக்கிடுறேன்.
சரி, உன்னோட வேலை என்னாச்சு?
இன்னைக்கு ஒரு கம்பெனியில் கூப்பிட்ருக்காங்கக்கா, தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தந்துருவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை தான்.
நல்ல கம்பெனியா?
நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனியான்லாம் நினைக்கிற நிலமையில நம்ம இப்போ இல்லை. நம்ம குடும்ப சூழ்நிலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி கிடையாது.
அதுக்கு இல்ல அஞ்சலி, எதுக்கு தேவையில்லாம கஷ்டப்படணும், அதுக்காக தான்.
போய் பார்த்தேன்க்கா, பரவாயில்லாத கம்பெனி தான். சரி சேர்ந்துக்கிடலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன்.
உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா?
ஆ பரவாயில்ல தான்.
அப்படி இருந்தா மட்டும் நீ சேர்ந்துக்கோ, இல்லைன்னா உனக்கு எப்ப நல்ல வேலை கிடைக்கிறோ அது வரை நீ வேலை தேடிட்டே இரு.
இல்லைக்கா, எனக்கு இந்த வேலையே பிடிச்சதா இருக்குது. அதனால இதுலேயே ஜாயின் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு படித்த வேலை மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உனக்கு என்ன தோணுதோ அதையே செய் அஞ்சலி.
ஹேய் ஸ்ருதி.
இவரா? இவர் என்ன என் பேரை சொல்லி கூப்பிடுறாரு?
யாருக்கு அது? பார்க்குறதுக்கு பக்கா பொறுக்கி மாதிரி இருக்கான்.
ஏய் சும்மா இரு, யார் போனாலும் இப்படிதான் பேசுவியா?
ஏய் யார் நீ? என் அக்கா பேரை சொல்லி கூப்பிடுற?
ஓ, நீ தான் அவளோட சிஸ்டரா?
சிஸ்டராக இருந்தா என்ன, பிரதராக இருந்தா உனக்கு என்ன? உனக்கு என்ன வேணும் இங்கே? முதல்ல என் அக்கா பேரை சொல்லி நீ எப்படி கூப்பிடலாம்? உனக்கு யார் என் அக்கா பேரை சொன்னா?
ஏய் சும்மா இரு அஞ்சலி, அவர் யாருன்னு தெரியாம பேசாத.
நீ சும்மா இருக்கா. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நல்ல குடுகுடுன்னு கொடுத்து விட்டுறணும். இல்லைன்னா இதான் சாக்குன்ட்டு தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க.
அப்படியா? நேத்து உங்க வீட்ல ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்தான்ல, அது நான் தான்.
அக்கா என்னக்கா அது இவர் தானா?
ஆமாடி, இவர் தான். தேவையில்லாம உன்னை வாயை கொடுக்காதன்னு சொன்னேன்ல. ஊர்ல போறவங்க வர்றவங்களுக்கெல்லாம என் பேர் ஸ்ருதின்னு தெரிய போகுது.
சாரிக்கா, நான் தெரியாம பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நான் வேணா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவா? ஆமா, நான் எதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவருக்கு தான் உன் கண்டிஷன்ல விருப்பம் இல்லைன்ட்டு போயாச்சுல, அப்புறம் என்ன?
இப்ப எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியல, கொஞ்சம் அமைதியா இரு. என்ன சொல்லுங்க.
உன் தங்கச்சியை கொஞ்சம் போக சொன்னீன்னா கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசலாம்.
என்னக்கா போகவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அஞ்சலி, இங்கே நில்லு.
என்னாச்சு, இன்னும் என் மேல கோவமா?
ஹலோ, இங்க பாருங்க, நீங்க யாரு முதல்ல? உங்க மேல நான் எதுக்கு கோவப்படணும்? ஏதோ நேத்து வந்தீங்க, பொண்ணு பாத்தீங்க, அவ்வளவுதானே. அதுக்காக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து இப்படி ரோட்ல பேசிட்டு இருக்கீங்க.
அதுக்கு இல்ல, உங்களை நேத்து பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அக்கா பயமா இருக்குக்கா.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? தொட்டதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு. அதுக்கு என்னங்க பண்ண சொல்றீங்க? அதான் என் கண்டிஷனுக்கு உங்களுக்கு ஒத்து வரல, அப்புறம் என்ன?
இல்ல, அதை பத்தி தான் கொஞ்சம் பேசலான்ட்டு உங்ககிட்ட பேசலான்ட்டு வந்தேன். உங்க தங்கச்சி தான் நந்தி மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் அவங்கள போக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஹலோ, என்ன நான் உங்களுக்கு நந்தியா?
அதுக்கு இல்ல, கொஞ்சம் அப்படி போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. உன் அக்கா கிட்ட தனியா பேசணும்.
அதான் நேற்று சபையில பேசுற வேண்டியன, அது என்ன அவ ஆஃபீஸ் போற நேரமா வந்து பேசுறதுக்கு? இங்க பாருங்க, சும்மா கன்வின்ஸ் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. என் அக்கா கண்டிஷன் போட்டால அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு முன்னாடி 10 மாப்பிள்ளை அவளை பொண்ணு பார்க்க வந்தாங்க. எல்லார்கிட்டையும் இதே கண்டிஷனை தான் போட்டிருக்கா.
சரிம்மா தங்கச்சி, நாங்க அதை பேசிக்கிடுறோம், நீ கொஞ்சம் தள்ளி நில்லு.
தங்கச்சியா?
பின்ன என்ன, மச்சினிச்சின்னு சொன்னாதானே நீ திட்டுவ, தங்கச்சின்னு சொன்னா என்ன?
இங்க பாருங்க ஸ்ருதி, நேற்று ஏதோ நான் ஒரு டென்ஷன்ல உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிட்டேன். உங்களை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை மாதிரி ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நேற்று தானே நீங்க இந்த கண்டிஷனுக்குலாம் எங்களுக்கு சரி வராதுன்ட்டு உங்க அம்மா கூட ரொம்ப கோபப்பட்டு எஞ்சி போனாங்க. இப்போ நீங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, நேற்று ஏதோ தெரியாம பேசிட்டோம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் இன்னொரு வாட்டி உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டால் உங்களுக்கு ஓகேவா?
இங்க பாருங்க, விட்டு போச்சுல, அதை அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரியே ஒரு பொண்ணு அமைவா. தேவையில்லாம ஏன் என்ன தொங்கிட்டு இருக்கீங்க? நான் கேட்ட கண்டிஷனுக்கு உங்களுக்கு ஒத்து வர முடியல. அப்படி இருக்கையில நான் எப்படிங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
இல்லை, உங்க கண்டிஷன் எல்லாமே எனக்கு ஓகே தான். அதான்.
ஓகேனா உங்க வீட்டில் எப்படி ஓகே சொல்லுவாங்க?
இங்க பாருங்க ஸ்ருதி, எங்க வீட்லயே நான் ஒரு ஆளு தான் சம்பாத்தியம் பண்றேன். அதனால நான் சொல்றதா அவங்க எல்லாரும் கேட்பாங்க.
உங்க அம்மாக்கெல்லாம் சம்மதம் இருக்குமா நீங்க பேசுறது? இங்க பாருங்க, எனக்கு இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு வரமுறைலாம் கிடையாது. நான் போடுற கண்டிஷனுக்கு யார் ஓகே சொல்றாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் கண்டிப்பேன். அது நீங்களா இருந்தா கூட எனக்கு ஓகே தான்.
என்னங்க இது, ஒரு பிடி கொடுக்காம பேசுறீங்க? படிச்ச பொண்ணுங்கிறீங்க, இப்படிதான் இருக்கணும் மாப்பிள்ள அப்படிதான் இருக்கணும்னு ஒரு கனவில்லை உங்களுக்கு?
அந்த மாதிரிலாம் கனவு காண நான் ஒன்றும் ரொம்ப பணக்கார வீட்டில் பிறக்கலங்க. ஒரு சாதாரணமான ஏழை வீட்டில் தான் பிறந்திருக்கேன். அந்த மாதிரி கனவு காண எனக்கு டைம் கூட இருந்தது கிடையாது. இப்போ கூட பாருங்க, பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட பேசிட்டு நிற்கேன். இல்லைன்னா இதுக்குள்ளே ஆஃபீஸ்க்கு கிளம்பியிருப்பேன். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் எனக்கு ஒவ்வொரு ரூபாய் போகிற மாதிரி.
Good good, very good. இப்படி ஒரு பொண்ணு தாங்க எனக்கு வேணும். எனக்கு நீங்க தான் ஒய்ஃபா வர்றீங்க, நான் சொல்லிட்டேன். உங்க காசு பணம் எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. எனக்கு மனைவியா வந்தா நீங்க தாங்க வரணும். I like யூங்க.
என்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை.
இங்க பாருங்க ஸ்ருதி, எங்க வீட்ல இருந்து வந்து உங்களை பொண்ணு கேட்டா உங்களுக்கு ஓகேவா?
நான் கேட்ட கண்டிஷனுக்கு உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகேங்க.
அதுதான் நான் ஓகேன்ட்டேன்ல.
உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஓகே ஆகணும்லங்க.
அதெல்லாம் உங்களுக்கு ஓகே ஆயிடும். உங்களுக்கு ஓகே தானே?
சரிங்க, பார்க்கலாம்.
என்ன இது, உங்களுக்கு ஓகேவா இல்லையா? சொல்லிடுங்க என்கிட்ட. என்ன கொஞ்ச நேரம் கூட உன் அக்காவை தனியா நிக்க விட மாட்டியா?
இல்லை, எனக்கு லேட் ஆகுது ஆஃபீஸ்க்கு, அதான் அக்காட்ட சொல்லிட்டு கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, கிளம்பு கிளம்பு.
என்னக்கா உனக்கு பஸ் எப்போ வரும்?
அதான் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பஸ் இன்னும் வரல, என்ன செய்யன்னு தெரியல. ஆட்டோவில் தான் கிளம்பலான்ட்டு இருக்கேன். நீ வேணா கிளம்பு அஞ்சலி.
சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரி அஞ்சலி.
பஸ்லயே போறீங்க?
இல்லைங்க, அதான் பஸ் வரல, ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். லேட் ஆகிட்டே இருக்குல்ல.
உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னா என் கூட பைக்லேயே நீங்க வரலாம். நான் உங்களை கொண்டு ட்ராப் பண்றேன்.
இல்லைங்க, அதெல்லாம் வேணாம், நான் ஆட்டோலேயே போய்க்கிடுறேன். வர்றேங்க.
பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கா, ஆனா திமிரு கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கு எல்லாம். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம போடுற கண்டிஷனுக்கு இவ கேட்டுதானே ஆகணும். கல்யாணத்துக்கு முன்னாடி இவ போடுற கண்டிஷனை நம்ம கேட்குற மாதிரி. இப்போ 1000 சொல்லலாம், நான் என் வீட்டுக்கு தான் காசு கொடுப்பேன், என் சம்பள பணத்தை அங்கே தான் கொண்டு கொடுப்பேன்ட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் தலைவன், நான் சொல்றது தானே இவ கேட்டாகணும். அப்போ வந்து எனக்கு தான் அந்த காசு வேணும்னு சொன்னா இவளால தட்டி கழிக்க முடியவா செய்யும்? கண்டிஷன் போடுறாளா கண்டிஷன். இனிமே யாருக்கிட்ட இவ கண்டிஷன் போட முடியாத அளவுக்கு பண்றேனா.
இவங்களுக்கெல்லாம் நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. நம்ம மட்டும் வெளியே போய் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிச்சு இவங்க கையில கொண்டு கொடுக்கணும். இவங்க மட்டும் நோகாம சம்பாதிச்சு அவங்க வீட்டுக்கு கொண்டு கொடுப்பாங்களாம். நல்ல கதையா இருக்க. வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இவ சம்பாத்தியமும் சேர்ந்து இருந்தாதான் கொஞ்சமாவது மேனேஜ் பண்ண முடியும். தனி ஒருத்தனா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாச்சு. 10,000 ரூபாய் சம்பளம், அதை விட முடியுமா? எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 ரூபாயில வருது. அதை விட்டா என்ன மாதிரி ஒரு முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். என்னமோ இந்த உலகத்திலே இவ ஒரு பொண்ணு தான் இருக்கா போல, இவ மட்டும்தான் அவ வீட்டுக்கு செய்யறா போல. பேச்ச பாரு. ஆனா இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் திமிரா பேசினா கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ லட்சணமா அவ்வளோ அழகா தான் இருக்கா. அதனால தான் என்னோட கேரக்டருக்கு நான் இவ்வளோ தூரம் இறங்கி இவகிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா அவ்வளோதான், இவ அன்னைக்கு கண்டிஷன் போடையிலே போ அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் பேசாம போயிருப்பேன். பரவாயில்ல, இவகிட்ட ஒழுக்க குணமும் இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி பைக்ல கூப்பிட்டா உடனே வந்துருவாங்க, லிஃப்ட் கிடைக்குதுன்ட்டு. ஆனா இவ அது கூட என்கிட்ட வரல. I like it ஸ்ருதி, உன்னோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ மட்டும் என் வாழ்க்கையிலேருந்து மிஸ் ஆயிரவே கூடாது. நாளைக்கே வர்றேன், தட்டு மாத்திரம், அவ்வளோதான். டேய் அர்ஜுன், நீ மூளைக்காரன்டா. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எந்த விதத்துல பேசணும், யாரை எப்படி சம்மதிக்க வைக்கணும், எல்லா விஷயமும் உனக்கு அத்துப்பிடியில. உன்கிட்டயே இவ கண்டிஷன் போட்டாள்ல, கடைசியில என் பேச்சுக்கு அவ தலையாட்டுற மாதிரி ஆகி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் பிபி டும் டும் அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேலரி கவர் என் கைக்கு. அப்புறம் நானே ராஜா, நானே மந்திரி. அப்புறம் இவ அழுதாலும் ஒன்றும் செய்ய முடியாது, போராடினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. Wait and watch. ஒரு ரூபாயே கணக்கு பார்க்குறா. நம்ம இவ்வளோ நேரம் நின்று இவகிட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் டைமை. நமக்கும் தான் சேலரி கட் ஆகும். அதை பற்றி நான் கவலைப்பட்டேனா? பொண்ணுங்க ரொம்ப தான் உழைப்பா இருக்காங்க. சரி, கிளம்புவோம்.